அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாம் பார்க்க வந்திருக்கிறது ஒரு 6.75 ஏக்கருங்க தோட்டங்க. அந்த 6.75 ஏக்கராவுக்கு போகிற தடத்தை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இந்த தடம் எண்டில் தான் தார் ரோடு. ஒரு 300 அடி தூரத்துக்கு 14 அடி மண் தடங்க. இது தார் ரோடு. தார் ரோட்டிலேருந்து காடுனுடைய இடத்துக்கு வரத்துக்கு ஒரு 300 அடி தூரத்துக்கு 14 அடி மண் தடங்க. இந்த கரும்பு காடு இல்லை. இந்த கரும்பு காடு எண்டிலிருந்து ஸ்டார்ட் ஆகுது காடு. இந்த வீடு இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்களா, ஓடு போட்ட வீடு. இந்த வீடு உள்பட வாஸ்துபடி ஈசானியத்தில் ஒரு போர்.
இங்கே வேணும்னா செல்லு கோயில் கோயிலுக்கு போயிட்டு.
சர்வீஸ் வந்து 10.5 HP service இருக்குது. கிணத்துக்கு போருக்கு ஒரே சர்வீஸ் தான், 10.5 HP service. கிணறு போருமே ரெண்டுமே தனிப்பட்ட முறையில் தான். அவங்க குடியிருப்பு வீடு. இந்த தண்ணி பார்த்திங்கன்னா எப்பவுமே இப்படியே ஊற்றிட்டுருக்கும். இந்த தண்ணியை வச்சு தான் வந்து 6.75 ஏக்கராவுக்கு வந்து தண்ணி கட்டிக்கிறாங்க. கிணத்துலேருந்து தண்ணி எடுத்து யூஸ் பண்ணுறதே இல்லை, தொட்டியில் விட்டு கட்டிக்கிறாங்க. தென்னை மரம் பார்த்திங்கன்னா ஒரு 20 வருஷ மரம் வந்து ஒரு 50 மரம் தான் இருக்குது. இந்த கரும்பு காட்டு ஒழுக்கத்துக்கு கரும்பு காடு இல்லை. இந்த பக்கம் வந்து அந்த வாழைக்காடு ஒழுக்கத்துக்கு இந்த கரடு மாதிரி தெரியுதுல்ல, அந்த கரடு தான் இல்லை. கிழமேற்கு நீலியாக இருக்குது. காட்டினுடைய அகலம் பார்த்திங்கன்னா ஒரு 250 அடி வருங்க. மஞ்சள் போட்டு மஞ்சள் பிடுங்கி இப்போ மஞ்சள் அடித்து காய வச்சுருக்குறாங்க. கிழக்கு மேற்கில் அப்படியே ஒரு 250 அடி அகலத்தில் அப்படியே ஒரு நீலிங்க. காட்டில் பார்த்திங்கன்னா வெண்டைக்காய், பருத்தி, வாழை எல்லாமே பயிர் பண்ணிக்கிறாங்க. அது போக புடலங்காய் அவங்க காய்கறி எல்லாம் போட்டிருக்கிறாங்க.
இந்த வாழைக்காடு ஒழுக்கத்துக்கு அந்த காலி இடமா தெரியுதுங்களா, இந்த காடு முழுசுமே அந்த ரெண்டு தென்னை மரம் உள்பட அந்த தென்னை மரம் கடைசி தான் பொழியுங்க. கிணத்துக்கு போகிறதுக்கும் வந்து சர்வீஸ் ஒன்றே தான் 10.5 HP change over வச்சு போட்டுக்கிறாங்க. பருத்திங்க. கிணறு, கிணத்துலேயும் தண்ணி இருக்குது. கிணத்து தண்ணி அவங்க யூஸ் பண்ணுறதே இல்லைங்களா. வாழைக்காடு வாழை போட்டுருக்குறாங்க. வாழையெல்லாம் நல்லா தரமாக வந்திருக்குது. மண் நல்லா தரமான மண்ணுங்க. ஒன் சைடு முழுசும் பருத்தி போட்டுக்கிறாங்க. ஒன் சைடு முழுசும் வாழை போட்டுக்கிறாங்க. இந்த தோட்டத்தினுடைய வடக்கு திசையில் பார்த்தீங்கன்னா அடுத்தவங்க தோட்டம், தெற்கு திசையில் பார்த்தோம்னா கோயிலினோட நிலங்க, அறநிலைத்துறைக்கு சொந்தமான நிலம். மேற்கு திசையில் பள்ளம். எந்த மூலையுமே கட்டாகாதுங்க. இந்த காட்டினுடைய மேற்கு திசை டெட் எண்டுக்கு வந்துட்டோம்.
இந்த வாழைக்காடு ஒழுக்கத்துக்கு அந்த பனை மரம்லாம் தெரியுதுங்களங்க, அதிலிருந்து அப்படியே ஒரே நேரு. இந்த காலி நிலமாக இருக்கிறதும் சேர்ந்து அவங்கள தான். 6.75 ஏக்கராவுக்கு கட்டுப்பட்டது தாங்க. இந்த பனை மரம்லாம் இருக்குல்ல, அது கடைசியில் பள்ளமாக இருக்குது. பள்ளம் வாய்க்கால் அதாவது பள்ளத்தண்ணி போகிறது. இந்த குழியும் சேர்த்து இவங்களுக்கு தான். இந்த 6.75க்கு கட்டுப்பட்டது தான் இந்த குழியும். ஒரே நேர் வந்துடுதுங்க, எந்த மூலையும் கட்டாகாது. காட்டினுடைய தெற்கு சைடில் பார்த்திங்கன்னா அந்த கல்லுக்கட்டு தான் அறுத்துங்க. இதிலிருந்து அப்படியே ஒரே நேரு. இது அறநிலையத்துறை கல்லுங்க. இந்த கல்லுக்கு தெற்கு சைடு இருக்கிறதெல்லாம் கோயில் நிலம். நம்ம காடு வந்து எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் நீட்டாக எல்லாம் அத்துப்படி கரெக்டாக இருக்குதுங்க. இந்த தோட்டம் எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் அந்தியூர் வட்டம், அந்தியூர்லேருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குதுங்க. கட் ரோட்டிலிருந்து 14 அடி மண் தடத்தில் ஒரு 300 அடி தூரத்தில் போனால் காடுங்க. ஏரியா தண்ணி உள்ள ஏரியாங்க. இந்த வாழைக்காடு தாங்க. இந்த எம்டி நிலமாக இருக்கிறது இது இல்லை, உங்களுக்கு சுற்று பகுதியில் எப்படி இருக்குன்னு காட்டுறதுக்காக. இது கோயில் நிலமாங்கிறதுனால தரிசாக போட்டு வச்சுக்கிறாங்க. அதுக்கு அந்த பக்கம் பார்த்திங்கன்னா எல்லாம் தோட்டம் தாங்க. இந்த பக்கம் நம்ம இந்த பூமி சேர்ந்த மாதிரி வடக்கு திசையில் இருக்கிறது எல்லாமே தோட்டம்தான். வடக்கு திசை, கிழக்கு திசை, மேற்கு திசையில் இருக்கிறது எல்லாமே தோட்டம்தான். ஏரியா நல்ல ஏரியாங்க. அருமையான தோட்டம் பண்ணலாம். 6.75 ஏக்கரா. இது ஒரு ஏக்கரா என்ன ரேட் சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 80 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஒரு ஏக்கராவை 80 லட்சம் சொல்கிறாங்க. குறைச்சி பேசுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. உட்காந்து பேசலாங்க. இந்த தோட்டம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேவைப்பட்டால் ஃபோன் பண்ணுங்கள், பேசிக்கலாங்க.
நமது சேனலுக்கு நமது வீடியோ போடுற தோட்டத்து வீடியோவுக்கு லைக் அதிகமாக போட்டதில்லை. லைக் போடுங்க, அப்போ தான் 4 பேர்த்துக்கு காட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ஒவ்வொரு தோட்டம் போடுறதாகவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வெளியில் வரும், மெசேஜாக வந்துடும் உங்களுக்கு. நிலம் எதிர்கால பலம் உங்கள் சேனலை நீங்களும் ஆதரிங்க. லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க பண்ணிக்கங்க. அதாங்க அந்த வீடு. பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.